Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம muthu meena கல்யாண நாளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்காக பாட்டியே ஊரில் இருந்து வந்திருக்காங்கன்னா பார்த்துக்குங்களேன். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் டெக்கரேட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பலூனு இந்த மாதிரிலாம் கட்டி கேக்கெலாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்களாட்டுக்கு. ஸோ இப்போ ஏற்கனவே நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா மீனாவுக்காக ஒரு மோதிரம் வாங்கிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கையிலலாம் போட்டு விடுறாங்க. இந்த நேரம் பார்த்து ஜெயிலில் இருந்த சிட்டியை எப்படியோ ஜாமீனில் வெளியே எடுத்துட்டாங்களாட்டுக்கு. வந்த சிட்டி சும்மா இல்லாமல் சத்யா கிட்ட காசை கொடுத்து, இன்னைக்கு உன்னோட அக்கா மாமாவோட கல்யாண நாளில் நீ இங்கே என்ன பண்ணுற, போயிட்டு கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு போயிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. ஸோ சிட்டியோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா அந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் கண்டிப்பாக முத்துவுக்கும் சத்யாவுக்கும் இடையே சண்டை வரும், கைகலப்பாகும். இது மூலியமாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா சண்டை உருவாகும் அப்படிங்கிறது தான் திட்டம். உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உருவாக போகுதுன்னு நினைக்கிறேன். சத்யாவும் நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வராப்புல, நம்ம muthu கோவப்படுறாப்புல. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.